ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தங்க கேட்ட டிப்ஸ் வீடியோ தான் பார்க்க போகிறோம். அவங்க வந்து உஜாலா டிப்ஸ் வீடியோ கேட்டிருக்காங்க. இந்த உஜாலா வந்து நம்ம வீட்டில் பயன்படுத்தும் போது நல்லா பளிச்சுன்னு இருக்கா, உண்மையா, அது வந்து ரிவ்யூ பண்ணுங்க அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. உண்மையிலேயே அந்த டிப்ஸை வந்து நம்ம வந்து பயன்படுத்தி பார்த்துட்டு உண்மை ஹானஸ்ட் ரிவ்யூ கொடுப்போம். நல்லா ஒர்க் அவுட் ஆகுதா இல்லையா, அதை யூஸ் பண்ணலாமா வேண்டாமா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து பார்க்கலாம். ஃபஸ்ட் நம்ம ஃபஸ்ட்டாக பார்க்கக்கூடிய டிப்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஃப்ளோரை வந்து க்ளீன் பண்ண போகிறோம். இந்த உஜாலா பயன்படுத்தி நம்ம ஃப்ளோரை க்ளீன் பண்ணோம்னா பளிச்சுன்னு இருக்கும் அப்படின்னு இருக்காங்க. சரி, பளிச்சுன்னு இருக்கா இல்லையா, அது உண்மையா அப்படின்னு பார்க்கலாம். எப்பொழுதும் மாதிரியே நான் வந்து ஒரு பக்கெட்டில் தண்ணி எடுத்திருக்கேன். அதே மாதிரி ஃப்ளோர் கிளீனரும் நான் எப்பொழுதும் யூஸ் பண்ணுற மாதிரி யூஸ் பண்ணிவிட்டு அதோடையே வந்து ஒரு நாலு ட்ராப்ஸு வந்து நான் உஜாலா சேர்த்துருக்கேன். ஃபஸ்ட்டு வந்து கொஞ்சம் சேர்த்து பார்ப்போம், உண்மையிலே ஒர்க் அவுட் ஆகுதா இல்லையான்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து கூட ரெண்டு ட்ராப்ஸ் சேர்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் சேர்த்துருக்கேன். நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கிட்டு இப்போ வந்து நான் ஃப்ளோர் ஃபுல்லாக வந்து தொடச்சி எடுக்க போகிறேன். இதை ஹால் ஃபுல்லாக இப்போ துடைக்க போகிறேன். இப்போ வந்து நான் துடைக்கும் போது என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு வந்து எந்த ஒரு ரிசல்ட்டுமே தெரியல துடைக்கும் போது. ஏன்னா வந்து அந்த நம்ம வந்து அந்த லிக்விட் சேர்த்ததுனால, ஃப்ளோர் கிளீனர் லிக்விட் சேர்த்ததுனால அழுக்கு மட்டும்தான் போகுதே தவிர அந்த பளபளப்பு தன்மை, அந்த பளிச்சுன்னு அப்படிலாம் எனக்கு எதுவுமே தோணலை. எப்பொழுதும் நம்ம துடைக்கிற மாதிரி தான் இருக்குது, வேறு எந்த ஒரு டிஃப்ரெண்ட்டுமே இல்லை. ஒருவேளை நம்ம வந்து ரொம்ப கம்மியாக சேர்த்துட்டோமோ உஜாலா, அதனால கூட நம்மளுக்கு வந்து அந்த பளிச்சுன்னு தன்மை இல்லையோ அப்படின்னு நினச்சிட்டு சரி கூட ரெண்டு ட்ராப்ஸ் வந்து நம்ம வந்து சேர்த்து பார்க்கலாம் அப்படின்ட்டு அதையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி திரும்பி நான் வந்து தொடச்சேன். திரும்ப ஒரு ஹால் ஃபுல்லாக நான் வந்து தொடச்சி முடிச்சிட்டேன். எனக்கு வந்து எந்த ஒரு ரிசல்ட்டுமே பளிச்சுன்னு அப்படின்லாம் எதுவுமே தோண தெரியவே இல்லை. எப்பொழுதும் நான் எப்படி என் வீடை க்ளீன் பண்ணுவோம் அதே மாதிரி தான் இருக்குது, அழுக்கு மட்டும் தான் போகுது. அப்போது சரி நம்மளே கொஞ்சம் ட்ரை பண்ணி பார்ப்போம், எப்படி பளிச்சுன்னு வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒரு டிப்ஸ் வந்து ட்ரை பண்ணி பார்த்தேன். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஸ்ட்ரெயிட்டாக தண்ணியில் சேர்க்காம ஃப்ளோர்லேயே வந்து ரெண்டு மூணு ட்ராப்ஸ் வந்து நம்ம போட்டுட்டு அதை வந்து தொடச்சி பார்க்கலாம். தொடச்சி பார்த்தா ஒரு வேளை வந்து சூப்பராக ரிசல்ட் ஆகுமோ அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து அதை ட்ரை பண்ணி பார்த்தேன். அதே மாதிரி தான் நான் வந்து பாருங்கள் ரெண்டு மூணு ட்ராப்ஸ் வந்து அந்த உஜாலாவை போட்டுட்டு இப்போ வந்து நான் தொடச்சி காமிக்கிறேன் பாருங்கள். துடைக்கும் போது எனக்கு என்ன ஆகுது அப்படின்னா, கொஞ்சம் அந்த இடம் வந்து கொஞ்சம் பளிச்சுன்னு ஆகுது. நம்ம ஸ்ட்ரெயிட்டாக வந்து உஜாலா சேர்த்ததுனால அந்த கலர் வந்து கொஞ்சம் வந்து இந்த நீல கலர் வந்து கொஞ்சம் வந்து தெரியுது. அந்த வெள்ளை கலரோடையும் அந்த நீல கலரும் சேரும்போது ஒரு மாதிரி ஒரு பளிச்சனான ஒரு தன்மை தெரியுது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நான் அது வந்து உஜாலா வந்து அப்படியே வந்து ஸ்ட்ரெயிட்டாக வந்து ஒட்டவே இல்லை. நான் வந்து நல்லா வந்து மாப்பை வந்து தண்ணியில் நல்லா முக்கிட்டு நான் நல்லா புழிஞ்சிட்டு வந்து தொடச்சேன். அதனால கூட வந்து அந்த உஜாலா திட்டு வந்து படவே இல்லையானு தெரில. இப்படி ட்ரை பண்ணி பார்த்தோம்னா ஓரளவுக்கு வந்து நம்மளுடைய வீடு வந்து க்ளீனாக தான் இருக்குது. நம்ம செகண்டாக பார்க்கக்கூடிய முக்கியமான டிப்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டு பாத்ரூமில் வந்து உப்பு கரை படிஞ்சிருக்கு, இல்லைன்னா உங்கள் வீட்டு பாத்ரூம் வந்து ரொம்ப வந்து மோசமாக இருக்குது அப்படின்னா இந்த உஜாலா பயன்படுத்தி வந்து இந்த டிப்ஸை யூஸ் பண்ணிங்கன்னா நல்லா பளிச்சுன்னு இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரி வாங்க ட்ரை பண்ணி பார்க்கலாம். இப்போ வந்து நான் என்ன எடுத்திருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து வாஷிங், நம்ம துணிக்கு போடுற அந்த வாஷிங் பவுட்ரு தான் எடுத்திருக்கேன்.
உங்களுக்கு வாஷிங் பவுடர் இல்லைன்னா லிக்விட் கூட சேர்த்துக்கலாம். அது கொஞ்சோண்டு ஒரு ரெண்டு ஸ்பூன் சேர்த்துருக்கேன். அதோடய வந்து கொஞ்சம் ஃப்ளோர் க்ளீனரும் நான் சேர்த்துருக்கேன். நீங்கள் வந்து ஷாம்பு கூட சேர்த்துக்கலாம். வேறு வந்து வேறு உங்களுக்கு வந்து ஃப்ளோர் க்ளீனர் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். என்ன இருக்கோ அதை சேர்த்துக்கலாம். இதோடையே வந்து ஒரு அஞ்சாறு ட்ராப்ஸ் வந்து நான் வந்து உஜாலா சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் நிறையாவே தான் சேர்த்துக்கிறேன். ஏன்னா வந்து ரொம்ப உப்புத்தன்மையாக இருக்கா, ரொம்ப வந்து பாத்ரூமும் ரொம்ப அழுக்காக இருக்குது. சரி கொஞ்சம் அதிகமாக சேர்ப்போம், என்ன ரிசல்ட் கொடுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் சேர்த்தேன். இப்போ வந்து தண்ணியை ஊற்றிட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கிடுறேன். மிக்ஸ் பண்ணிவிட்டு என்னுடைய டைல்ஸில் வந்து என்னுடைய பாத்ரூம் வால்ஸில் வந்து நான் வந்து ஊற்றுறேன். ஊற்றிட்டு எல்லா இடத்துலையுமே நான் ஊற்றுறேன். மேலேருந்து கீழே முடிய தான் ஊற்றுறேன். ஒரு பத்து நிமிஷம் கழித்து நான் வந்து தேய்ச்சி விட்டேன். என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா எனக்கு எந்த ஒரு ரிசல்ட்டுமே தெரில, அப்படியே இருக்கிற மாதிரி தான் இருக்குது. இருக்கிற அழுக்கு கூட போக மாட்டுக்கு. அப்புறம் என்ன பண்ணினேன், சரி ஓகே இது ஒர்க் அவுட் ஆகாதுன்னு சொல்லிட்டு ஸ்ட்ரெயிட்டாகவே வந்து உஜாலாவை வந்து அந்த வாலில் பாத்ரூம் வாலில் வந்து ஊற்றி விட்டேன். இப்போ என்ன ஆயிடுச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அப்படி நீளம் வந்து அந்த டைல்ஸில் வந்து ஒட்டிருச்சு. அப்புறம் அதை தேய்ச்சி கழுவுறதுக்கே பெரும்பாடாயிருச்சு. இப்படி செய்யாதீங்க. ஏன்னா வந்து சில வந்து சில டைல்ஸில் வந்து ஒட்ட மாட்டுக்கு, சில இதில் வந்து ஒட்டிக்கிடுது. இது வந்து நல்லாவே ஒட்டிருச்சு. இது இதுவும் நம்மளுக்கு வந்து ஃபெயிலியர் தான். அப்புறம் கடைசியில் நான் யோசித்து பார்த்தேன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வாஷிங் யூஸ் பண்ணுற பவுட்ரையும் அந்த உஜாலா ரெண்டையுமே வந்து நம்ம எதில் க்ளீன் பண்ணுறோமோ அதில் வந்து நான் வந்து பெ பெருக்குமாறு வச்சு இன்றைக்கி வந்து க்ளீன் பண்ணுறேன். அதில் ரெண்டுலேயுமே ரெண்டையுமே போட்டுட்டு அப்படியே வந்து வாலில் வந்து ஸ்ட்ரெயிட்டாக தேய்ச்சி விட்டு நான் கழுவும் போது என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா நல்லாவே வந்து க்ளீன் ஆகுது, அழுக்கும் போகுது. அதேமாரி அந்த நீளம் வந்து சவத்தில் படவும் இல்லை. நம்ம இப்படி தேய்க்கும் போது அந்த இடம் வந்து கொஞ்சம் நல்லா பளிச்சுன்னு க்ளீனாக தான் இருக்குது. இதேமாரி நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். இப்படி ட்ரை பண்ணி பார்க்கும்போது நம்மளுக்கு நல்லாவே ரிசல்ட் கிடைக்கிது. நம்ம ஃபஸ்ட்டு ரெண்டு முறையிலையும் நம்மளுக்கு வந்து ஃபெயிலியர் தான். இந்த முறையில் நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா பாத்ரூம் வந்து ஓரளவுக்கு வந்து நம்மளுக்கு வந்து கொஞ்சம் பளிச்சுனாவே இருக்குது. கண்டிப்பாக வந்து இந்த முறையை வந்து நீங்கள் வந்து பயன்படுத்திக்கோங்க. பாருங்கள், நான் நல்லாவே தேய்ச்சி முடிச்சிட்டேன். இப்போ வந்து தண்ணியை ஊற்றி இப்போ கழுவி காமிக்கிறேன். இப்போ பாருங்கள், இந்த இடம் பாருங்கள், ஃபஸ்ட்டு காட்டின அந்த முறைக்கும் இப்போ இந்த முறைக்கும் எவ்வளோ டிஃப்ரெண்ட் இருக்குது பாருங்கள். ஓரளவுக்கு வந்து நம்மளுடைய டைல்ஸ் வந்து நல்லாவே பளிச்சுனே இருக்குது. கண்டிப்பாக வந்து இந்த முறையை நீங்கள் பயன்படுத்தி நீங்கள் வந்து யூஸ் பண்ணலாம் உஜாலாவில். டிப் நம்பர் த்ரீ என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய டாய்லெட் வந்து இதே மாதிரி முறையில் வந்து க்ளீன் பண்ணோம் அப்படின்னா நல்லா பளிச்சுன்னு இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நம்ம உஜாலா ஊற்றி இன்றைக்கி வந்து க்ளீன் பண்ண போகிறோம். ஆல்ரெடி வந்து நம்ம டைல்ஸுக்கு பாத்ரூம் டைல்ஸ்க்கு எடுத்து வச்சோம் பாருங்கள், வாஷிங் பவுடர், அதுக்கப்புறம் வந்து ஃப்ளோர் கிளீனர், அதுக்கப்புறம் அதோடைய உஜாலா, இந்த மூணையும் சேர்த்து நான் வந்து நம்மளுடைய டாய்லெட்டில் வந்து ஊற்றிருக்கேன். ஊற்றி முடிச்சதுக்கப்புறம் நம்ம கழுவி பார்ப்போம் உண்மையிலே வந்து பளிச்சுன்னு இருக்கான்னு. பாருங்கள், இப்போ வந்து நல்லா தேய்ச்சி விட்றேன். தேய்ச்சி விடும்போது என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா நல்லாவே அழுக்கும் போது கொஞ்சம் எனக்கு கொஞ்சம் ரிசல்ட் தெரிகிற மாதிரி தான் இருக்குது. ஏன்னா வந்து ஆல்ரெடி வந்து கொஞ்சம் மங்கின பாத்ரூமாக இருந்ததுன்னா, ஒயிட் கலர் பாத்ரூமாக இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து இந்த உஜாலா வந்து மிக்ஸ் பண்ணி உங்களை நீங்கள் ஹார்பிக்காக இருந்தாலும் ஹார்பிக்லேயே இந்த உஜாலா மிக்ஸ் பண்ணி நீங்கள் வந்து தேய்ச்சிங்க அப்படின்னா பாத்ரூம் வந்து கொஞ்சம் பளிச்சுன்னு தான் தெரியுது. எனக்கு வந்து இதில் கொஞ்சம் நல்ல ரிசல்ட் தெரியுது. நல்லா ஒயிட்டாக இருக்கிறதுனால வந்து இது வந்து நல்லாவே பிடிச்சிக்கிடுது. ஆல்ரெடி எப்பொழுதுமே வந்து இருக்கிறதோட கொஞ்சம் வந்து கலர் கொஞ்சம் சேஞ்சாக தான் தெரியுது. இந்த டிப்ஸ் வந்து ஆல்ரெடி வந்து ஓகே தான். நம்ம அடுத்ததாக பார்க்கக்கூடிய கடைசி டிப்ஸ் என்னன்னு பார்த்திங்கன்னா, நம்மளுடைய வாஷ் பேஷன். நம்ம இதே மாதிரி முறையில் வந்து நம்ம நீளத்தை பயன்படுத்தி நம்ம வாஷ் பேஷனை க்ளீன் பண்ணோம் அப்படின்னா நம்மளுடைய வாஷ் பேஷன் வந்து க்ளீனாக இருக்கும், பளிச்சுன்னு இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நம்ம வந்து வாஷிங் பவுடர், அப்புறம் வந்து லிக்யூடு, ஃப்ளோர் கிளீனர், அதுக்கப்புறம் வந்து நீலம், அந்த மூளையும் சேர்த்துற லிக்யூடை வந்து நம்மளுடைய வாஷ் பேஷனில் ஊற்றி ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சுட்டு தேய்ச்சி விட்டேன். அப்போ என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாத்ரூம் சாரி வாஷ் பேஷன் வந்து பளபளன்னுலாம் இல்லை, எப்பொழுதும் இருக்கிற மாதிரி தான் இருக்குது. நான் வந்து அதுக்கப்புறம் என்ன பண்ணேன் அப்படின்னா, அந்த வாஷ் பேஷன்லேயே வந்து நம்ம துணிக்கு யூஸ் பண்ணுற அந்த பவுட்ரு, வாஷிங் பவுடரும் நீலமும் ரெண்டையும் சேர்த்து நல்லா தேய்ச்சி விட்டு கழுவுனேன். அப்போ என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஓரளவுக்கு பாத்ரூம் உள்ள அந்த வாஷ் பேஷன் உள்ள அழுக்கும் போச்சு, கலரும் கொஞ்சம் சேஞ்ச் ஆன மாதிரியே இருந்தது. கண்டிப்பாக வந்து இந்த டிப்ஸ் வந்து நல்லா ட்ரை பண்ணி பார்க்கலாம். ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு டிப்பு தான். இன்றைக்கி போட்ட வீடியோ எல்லாமே வந்து இந்த டிப்ஸ் வீடியோ எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இதேமாரி உங்களுக்கு எதுவும் வீடியோஸ் வேணும் அப்படின்னா எனக்கு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.